ஓம் சாந்தி. இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய இந்த நேரம் மிகவும் மதிப்புடையதாகும். எனவே இதை வீணாக இழக்காதீர்கள். பாத்திரம் அறிந்து தானம் கொடுங்கள். பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய நேரம் எங்கேயும் வேஸ்ட் ஆகக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு சங்கம யுகத்தினுடைய சமயம் ஒரு நிமிடம் ஒரு வருடத்துக்கு சமம்னு சொல்கிறாரு. ஆகையினால சுயத்தினுடைய முன்னேற்றமாக இருந்தாலும் சேவையாக இருந்தாலும் நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது. யாருக்காவது ஞானதானம் கொடுக்கும்போது சில பேர் எதிர்வாதம் கூட பண்ணலாம். அவங்க வந்து நம்முடைய இதை ஏற்றுக்காமல் கூட இருக்கலாம். அவங்களுக்கெலாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் தானம் கூட பாத்திரம் அறிந்து கொடுங்க. பாபா சொல்வார், என்னுடைய சிவ பக்த பாபா சொல்வார், என்னுடைய பக்தர்களுக்கு கொடுங்க, தேவதைகளின் கோயிலுக்கு போய் கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்கன்னுலாம் சொல்வார். அதுபோல் தேடலில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். இந்த எதிர்வாதம் பண்ணக்கூடியவங்கள்ட்டெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்களுடைய நேரம் விலை மதிக்க முடியாததுன்னு பாபா சொல்கிறாங்க. பாபா கேள்வி கேட்குறாங்க, குணங்களின் தாரணையும் ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும் மற்றும் நடத்தையும் தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அதற்கான சுலபமான விதி என்ன? பதில் சொல்கிறாரு, பாபா புரிய வைப்பதை மற்றவர்களுக்கு புரிய வையுங்கள். ஞான செல்வத்தை தானம் செய்யுங்கள். அப்பொழுது குணங்களின் தாரணை கூட இயல்பாக்கி கொண்டே செல்லும் பழக்கம் ஆகிவிடும். நடத்தையும் தெரிந்து கொண்டே இருக்கும். யாருடைய புத்தியில் இந்த ஞானம் இருப்பதில்லையோ, ஞானதானம் செய்வதில்லையோ அவர்கள் கருமிகள் ஆவார்கள். அவர்கள் இலவசமாக தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். நான் குணங்களின் தாரணையும் இருக்கணும், கூடவே நடத்தையும் நாளுக்கு நாள் மாறிட்டே இருக்கணும்னா அதற்கான சுலபமான வழி பாபா என்ன சொல்கிறாரு, இந்த ஞான செல்வத்தை தானம் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு ஞானத்தை சொல்ல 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 உங்களுக்குள்ள அந்த புரிதல் ஆழமாக ஏற்படும் போது நீங்கள் குணங்களையும் வெளிப்படுத்துவீங்க, மேலும் உங்கள் நடத்தை நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் ஈஸியான வழி. யார் ஞானதானம் செய்யலையோ அவங்கெல்லாம் கருமிகள். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தனக்குத்தானே ஈஸியாக அவங்க நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். பாடல்: குழந்தை பருவத்தின் நாட்களை மறந்து விடாதீர்கள். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகள் பாட்டு கேட்டீங்க, அர்த்தத்தையோ நல்ல முறையில் புரிந்து கொண்டீர்கள். நாம் ஆத்மாக்கள், மேலும் எல்லையில்லாத தந்தையின் குழந்தைகள். இதை மறந்து விடாதீங்க.
அப்பொழுதுதான் தந்தையின் நினைவில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குழந்தை என்றாலே தந்தையினுடைய நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆகையினால நினைவு இருந்தது அப்படின்னா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவ்வப்பொழுது நினைவு மறந்தவுடன் துக்கப்பட்டு விடுகிறீர்கள். இப்பொழுது உயிருடன் இருக்கிறீர்கள், உடனே இறந்தும் விடுகிறீர்கள். இறக்கிறதுனா என்ன? மறந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது எல்லையில்லாத தந்தையினுடையவராக ஆகிறீர்கள், உடனே உலகிய குடும்பத்தின் பக்கம் சென்று விடுகிறீர்கள். அப்படி உலகிய பக்கம் மக் அந்த பக்கம் போகும்போது என்ன ஆகிடுது? தந்தையை மறந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறார். எனவே இன்று சிரிக்கிறீர்கள், நாளைக்கு அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். அப்போ ஆக வந்து குழந்தைன்ற நினைவு இருந்துச்சுன்னா தந்தையை மறக்க மாட்டோம். அதனால தான் பாபா சொல்கிறார், குழந்தை பருவத்தை மறந்துடாதீங்க. இப்போ தந்தையின் குழந்தைங்கும்போது நான் ஆத்மா என்ற ஒரு நினைவு இருக்க இருக்க ஆத்மா உணர்வு வந்துட்டாலே இயல்பாகவே தந்தையினுடைய நினைவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சரீரத்தோடைய உணர்வுக்கு போகும்போது தான் உலகாய விஷயங்களில் சிந்தனைக்கு போகும்போது தந்தையை மறந்துடுறீங்க, துக்கத்துக்கு ஆளாயிடுறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, பெரும்பாலும் மனிதர்கள் அமைதிக்காக தான் மோதிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தீர்த்த யாத்திரையில் செல்கிறார்கள். இது போல் அடி வாங்குவதால் ஒன்றும் அமைதி கிடைக்கும் என்பது கிடையாது. இன்றைக்கி எவ்வளோ பேர் வெளியில் பக்தியில் ஏதோ ஏதோ செய்கிறாங்க, ஆனால் அதன் மூலமாக அமைதி என்பது கிடைச்சிடாது. இது ஒரே ஒரு சங்கம யுகம். இப்பொழுதுதான் தந்தை வந்து புரிய வைக்கிறார். முதல் முதலில் தன்னை கண்டறிந்து கொள்ளுங்கள். முதல்ல தன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கங்க. அமைதி உங்களுடைய சுய தர்மம். நீங்கள் அமைதி எங்கேயும் வெளியில் தேடி அலையணுன்ற அவசியம் கிடையாதுன்றதை புரிய வைக்கிறார். ஆத்மா இருப்பதோ அமைதியின் வடிவமாக இருப்பதற்கான இடம் கூட சாந்தி தாமம். ஆத்மாவுடைய சுய தர்மமே அமைதி. அதனுடைய வீடு, சொந்த வீடு கூட சாந்தி தாமம். இங்கு வரும்பொழுது கர்மம் அவசியம் செய்ய வேண்டியுள்ளது. தங்களுடைய சாந்தி தாமத்தில் இருக்கும்போது அது அமைதியாக இருக்கும். சத்தியுகத்தில் கூட ஆத்மாவுக்கு அமைதி இருக்குது. அங்கே வந்து சுகமும் இருக்குது, சாந்தியும் இருக்குது. சாந்தி தாமத்தை சுகதாமம் என்று சொல்ல முடியாது. எங்கு சுகம் இருக்கிறதோ அதை சுகதாமம் என்றும், எங்கே துக்கம் இருக்கோ அதை துக்கதாமம்னு சொல்கிறாங்க. ஆனால் சாந்தி தாமத்தில் சாந்தி மட்டும்தான் இருக்கும். இந்த எல்லா விஷயங்களும் குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் ஒவ்வொருவருக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நேரடியாக நீங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்கலாம். கண்காட்சியில் உள்ளே நுழையும் போது முதல் முதல்ல தந்தையினுடைய அறிமுகத்தை கொடுங்க. அவர் யார்? நம்ம அனைத்து ஆத்மாக்களின் தந்தை அவர் ஒருவர் தான் என்பதை நீங்கள் புரிய வைக்கணும். அவர் தான் கீதையின் பகவான்.
மற்ற எல்லோருமே ஆத்மாக்கள். ஆத்மா சரீரத்தை விடுது மற்றும் எடுக்குது. சரீரத்தினுடைய பெயர் தான் மாறுது, ஆத்மாவினுடைய பெயர் மாறுறது கிடையாது. எனவே எல்லையில்லாத தந்தையிடமிருந்து தான் சுகத்தினுடைய ஆஸ்தி கிடைக்கிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் புரிய வைக்க முடியும். யாருக்கு இந்த மாதிரி பக்தியில் அலைஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, அமைதிக்காக சுகத்துக்காக, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் புரிய வைக்கலாம். தந்தை சுகத்தின் சிருஷ்டியை தான் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். தந்தை துக்கத்தின் சிருஷ்டியெல்லாம் படைப்பார் என்பது நடக்க முடியாத விஷயம். ஏன்னா அப்பா வந்து சுகம்தான் கொடுப்பார் குழந்தைங்களுக்கு, எந்த தந்தையும் துக்கம் கொடுக்க மாட்டார். ஆகையினால அவர் துக்கத்தின் உலகத்தை அவர் படைக்கிறது கிடையாது. பாரதத்தில் லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது, படம் கூட இருக்கு இல்லையா உங்களுக்கு. இந்த சுகத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது என்று சொல்லுங்கள். லக்ஷ்மி நாராயணருடைய நினைவு சித்திரம் இருக்குது, அதை காட்டி நீங்கள் புரிய வைங்க. சுகம் என்றால் இவங்க அனுபவிக்கிறாங்க பாரு, இதுதான் சுகம். இவங்களுடைய ராஜ்யம் இருக்கும்போது துக்கம் என்பதே முற்றிலும் கிடையாது அப்படி நீங்கள் சொல்லி புரிய வைக்கலான்றார். ஒரு வேளை கேட்கக்கூடியவங்க இது உங்களுடைய கற்பனை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரேடியாக விட்டுடுங்க. கற்பனை என்று நினைப்பவர்கள் ஒருபோதும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்களுடைய இந்த நேரம் ரொம்ப மதிப்பு வாய்ந்த நேரம். இதில் அவங்க கூடலாம் நீங்கள் எதிர்வாதம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த முழு உலகத்தில் உங்களுடையதைப் போல் மதிப்பு வாய்ந்த நேரம் வேறு யாருக்குமே கிடையாது. மிகப்பெரிய மனிதர்களுடைய நேரம் மதிப்பு வாய்ந்தது. அதே போல் தந்தையினுடைய நேரம் கூட எவ்வளோ மதிப்பு வாய்ந்தது. பாபா வந்து தந்தை புரிய வைத்து எப்படி இருந்த நம்மளை எப்படி ஆக்குறாரு, அது எந்த யுகத்தில் எப்போ நடக்குது? இந்த காலகட்டம், இந்த சங்கம யுகத்தில் தான். எனவே நீங்கள் உங்களுடைய மதிப்பு வாய்ந்த நேரத்தை இழக்காதீங்கன்னு பாபா குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறார். இந்த ஞானத்தை கூட நீங்கள் பாத்திரம் அருந்தி தான் தானம் கொடுக்கணும். உங்கள்கிட்ட வந்து எதிர்வாதம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுறவங்கள்ட்ட நீங்கள் நேரத்தை இழக்காதீங்க, ஏற்றுக்கலையா விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறார். பாத்திரம் அறிந்து புரிய வைக்க வேண்டும். அதாவது யார் நல்லா ஆர்வமாக கேட்குறாங்களோ, தேடலில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஞானம் ரொம்ப விருப்பமுடையதாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு புரிய வைங்க. கேள்வி கேட்பாங்க, எதிர்கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையான்றதே நமக்கு தெரிஞ்சிடும். நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்கிறார். எல்லா குழந்தைகளும் புரிந்து கொள்ள முடியாது. புரிந்து கொள்ளும் அளவிற்கு இங்கே யாருக்கும் அந்த அளவுக்கு புத்தி இல்லை. ஆகையினால முதல்ல தந்தையினுடைய அறிமுகத்தை கொடுத்துருங்க. ஆத்மாக்களாகிய நமது தந்தை சிவன் என்பதை புரிந்து கொள்ளாதவரை மேற்கொண்டு எதுவும் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. நம்ம ஆத்மான்றதில் நிச்சயம், ரெண்டாவது நம்முடைய தந்தை பரமாத்மா என்பதில் நிச்சயம் ஏற்படாத வரைக்கும் நீங்கள் மேற்கொண்டு எந்த விஷயம் சொன்னாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
மிகவும் அன்போட பணிவோட புரிய வச்சு அவங்கள அனுப்பிடுங்க. ஏனெனில் அசுர சம்பிரதாயத்தினர் சண்டை போடுவதற்கு தாமதிக்க மாட்டாங்க. உடனே அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் பாபா அப்படிப்பட்டவர்கள்ட்டெலாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் இப்பொழுது தலைக்கீழாக ஆயிட்டீங்கன்னு பாபா ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறார். ஏன் தலைக்கீழாக ஆயிட்டோன்னு சொல்கிறாரு? தன்னை மறந்துட்டோம். பாபா சொல்கிறார், தன்னை ஆத்மா என்பதற்கு பதிலாக சரீரம்னு நினச்சிக்கிட்டீங்கல்ல, அதுக்காக சொல்கிறார். இப்பொழுது தந்தை உங்களை நேரானவர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். எவ்வளோ இரவு பகலுக்கான வித்தியாசம் ஏற்படுது. நேரானவராக ஆகும் பொழுது நீங்கள் உலகத்துக்கு அதிபதி ஆயிடுறீங்க. நீங்கள் தந்தை நினைவில் இருக்கணும். சரீர நிர்வாகத்திற்காக கர்மங்கள் செய்யணும் தான். பிறகு நேரம் கிடைக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? தந்தையை நினைவு செய்யணும். யாருமே ஞானம் கேட்கும்போது ஆர்வத்துடன் வர்றது கிடையாது. எனவே சேவை இல்லை என்றால் தந்தையின் நினைவில் அமர்ந்து விட வேண்டும். பாபா சொல்கிறாரு, சேவை சேவைன்னு சேவையில் இருந்துடாதீங்க. யாராவது வகுப்புக்கு வரலையா, அப்போ ஃப்ரீயாக தானே இருக்கிறீங்க, அப்போ அமர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. வெளி உலக வருமானம், இப்போ நீங்கள் வந்து சரீர நிர்வாகத்துக்காக சம்பாதிக்கிறேன்னு போகிறீங்கல்ல, அது கூட அல்பகால சம்பாத்தியம்தான். ஆனால் உங்களுடையது இது சதா காலத்திற்கான சம்பாத்தியம். அதனால் நேரம் ஒதுக்கி இந்த ஆன்மீக வருமானத்தை சம்பாதிச்சிக்கிங்க. இதில் அதிகமாக கவனம் கொடுங்க. ஆனால் எதில்? நினைவு யாத்திரையில் சொல்கிறார். மாயா அடிக்கடி வேறு பக்கம் சிந்தனையை திருப்பிடுது. இப்படி ஆகி கொண்டு தான் இருக்கும். ஏன்னா இது போர்க்களம் இல்லையா? அப்போ மாயா என்ன பண்ணுவங்களை திசை திருப்ப தான் முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்கிறார். மாயா தடை ஏற்படுத்த தான் செய்யும். ஆனால் நாம் என்ன பண்ணணும்? முயற்சி செய்யணும் பாபா சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாரு, யார் முந்தைய கல்பத்தில் வந்திருந்தார்களோ அவர்களே வரிசை கிரமமாக வருவாங்க. அவர்களே நல்ல முறையில் கற்றுக்கிட்டு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பாங்க. யார் நல்லா படிக்கிறாங்களோ அவங்க தான் வரிசை கிரமத்தில் சத்தியுகத்திற்கு மாற்றமாகி போகிறாங்க. அப்படி மாற்றமாகி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இப்போ அது போல் ஆகிறீங்கன்றதை புரிஞ்சுக்குங்க. முக்கியமான விஷயமே தந்தையினுடைய அறிமுகத்தை எல்லாருக்கும் கொடுங்க. தந்தையின் பெயர் எப்பொழுதும் வாயில் இருக்கட்டும். ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன என்பது உலகத்தில் யாருக்கும் தெரியாது. புருவ மத்தியில் ஜொலிக்கக்கூடிய அதிசயமான நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆத்மாவை பற்றிய முழு ஞானம் யாருக்குமே கிடையாது. அதனால் ஆத்மா பரமாத்மா ரெண்டு விஷயத்தை புரிய வச்சிருங்க. அதுதான் உங்களுடைய கடமை. தந்தை தான் பதீத்த பாவனர் என்பதை முதல்ல புரிய வைங்க. அவர் தான் ஆஸ்தியும் கொடுக்குறாரு, சக்கரவர்த்தியாகவும் அவர் தான் ஆக்குறார். கடைசியில் அந்த நாளும் வந்தது என்ற பாடல் கூட உங்கள்கிட்ட இருக்குது. எந்த நாள்? பரம தந்தை பூமிக்கு வந்த நாள். அப்போ அவர் வந்து தான் நமக்கு என்ன பண்ணுறாரு? நமக்கு கதி சத்கதிக்கான வழி கொடுக்குறாரு.
பக்தியில் அப்படி அழைச்சாங்களாம். பக்தியில் நீங்கள் எவ்வளோ உழைச்சிருக்கீங்க. துவாபரம் துவாபர யுகத்திலிருந்து பக்தி ஆரம்பமாச்சு. பிறகு கடைசியில் தந்தை வந்து உங்கள் பக்திக்கான பலனை கொடுக்குறாரு. நீங்கள் எதிர்பார்த்த வழி கடைசியில் அந்த நாளும் வந்தது போல் பாபாவும் கடைசியில் வந்துட்டார். உங்களுக்கும் தீர்ப்புக்கான நேரம் வந்துருச்சு. தீர்ப்புக்கான நேரம்னா என்ன? கணக்கு வழக்கெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு கிளம்புற நேரம் வந்துருச்சு. எல்லாரும் வீடு திரும்பி ஆகணும் அப்படின்னு சொல்கிறார் பாபா. கல்பத்துக்கு முன்பு போலவே இப்போவும் மீண்டும் ராஜயோகம் கற்பிப்பதற்காக வந்திருக்காரு. இந்த ராஜயோகத்தை குழந்தைங்களுக்கு கொடுக்குறாரு. உங்களை தவிர வேறு யாருடைய வாயிலிருந்தும் இந்த வார்த்தை வர முடியாது. நீங்கள் தான் சரியாக புரிஞ்சிக்கவும் முடியும், புரிய வைக்கவும் முடியும். சிவபாபா தான் நமக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்குறாரு. அவர்கள்லாம் உச்சரிக்கும் போது சிவோகம் என்ற வார்த்தை கூட தவறு. அப்போ சிவோகம் அப்படின்னா ஆத்மாவே பரமாத்மா, நானே சிவன் அப்படி போல் சொல்லிடுறாங்க. பாபா சொல்கிறாரு, ஹம்சோ சோகம் என்பதன் பொருள் கூட நீங்கள் தான் புரிய வைக்க முடியும். நான் தான் அது, அந்த கால சக்கரத்தில் நான் இப்படியெல்லாம் இருந்தேங்கிறத குறிக்கக்கூடியது. நான் தான் அந்த தேவதை, மீண்டும் நான் தான் அது போல் ஆக போகிறேங்கிறத அது குறிக்கும் அப்படின்னு சொல்கிறார். பாபா அடுத்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சுய தரிசன சக்கரத்தை பற்றி புரிய வைக்கும்போது கூட பிரம்மா குமாரிகள் ஏதோ பொய் சொல்கிறாங்க அப்படின்னு கூட நினைப்பாங்களாம். ஆனால் பாபாவுடைய அறிமுகத்தை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பொய்ன்னு தோணாது. ஏன்னா அவங்க பக்தியிலையும் தந்தையை தான் நினைவு செய்கிறாங்க. பாபா நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் சமர்ப்பணம் ஆகிடுவோம் அப்படின்லாம் பாடியிருக்காங்க. உங்களையே நினைவு செய்வோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்க இல்லையா அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன் என்று தந்தையும் கூறுகின்றார். குழந்தைகளே, இந்த நேரம் நீங்கள் நஷ்டமோகம் ஆயிடுங்க, பற்றற்றவராக மோகத்தை வென்றவராக ஆயிடுங்க. முதல்ல இந்த தேகத்திலிருந்து மஷ் நஷ்டமோகம் ஆகுங்க. ஏன்னா ஆத்மாவுக்கு பிடிச்ச பொருளே இந்த உடல் தான். அதனால் நான் சரீரம் என்பதிலிருந்து விடுபட்டு தன்னை ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி நினச்சிங்கன்னா உங்களுடைய பாவங்கள் விகர்மங்கள் விநாசம் ஆயிடும் அப்படின்னு புரிய வைக்கிறார் பாபா. பாபாக்கிட்டேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ, பாபா உங்களுக்கு புரிய வச்சதை பிறகு மற்றவர்களுக்கு நீங்கள் போய் புரிய வைங்க. புரிய வைக்கலை அப்படின்னா அவங்க தனக்கு தானே நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்குள்ள குணங்களும் தாரணை ஆகாது, நடத்தையும் சீர்திருத்தம் ஆகாது. அதனால் ஒவ்வொருவருமே என்ன பண்ணுங்க, தந்தையினுடைய அறிமுகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறார் பாபா. ஒரே வீட்டில் ஒருவர் சங்கம யுகத்தினர், மற்றொருவர் கலியுகத்தினர், இருவரும் சேர்ந்து இருக்கிறாங்க. பிறகு அன்னமாக ஆக தகுதி இல்லை என்று பார்க்கப்படும் பொழுது யுக்திகள் கையாளப்படுகிறது. இல்லைன்னா தடைகள் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஒருவர் கொக்கா இருக்கிறாங்கன்னா அந்த இன்னொரு குழந்தைய அன்னமாக முழுசாக மாற விட மாட்டாங்க, தடை ஏற்படுத்துவாங்க. அதனால் தனக்கு சமமாக ஆக்குவதற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஏதாவது உங்களுக்கு இடையூறு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பிறகு அவங்கெல்லாம் நீங்கள் யுக்தியாக கையாளணும். அதனால் குழந்தைகள் நல்லா பவர்ஃபுல் யோகா பண்ணுங்கள், தந்தை நினைவில் இருங்க, அவங்கள யுக்தியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தைங்க நீங்கள் மோகத்தை வென்றவராக ஆகணும். ஒரு விகாரத்தை விட்டால் இன்னொரு விகாரம் என்ன பண்ணுது, ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணுது. எதுவெல்லாம் ட்ராமாவில் போன கல்பத்தில் நடந்ததோ அதே போல் மீண்டும் நடக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அமைதியாக போயிடுங்க. இதெல்லாம் விதிக்கப்பட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. நல்ல நல்ல புரிய வைக்கக்கூடிய குழந்தைகள் கூட அப்பப்போ என்ன பண்ணிடுறாங்க, விழுந்துடுறாங்களாம், விகாரங்களில் விழுந்துடுறாங்க. ஏதாவது ஒரு விகாரத்துக்கு அடிமையாயிடுறாங்களாம், மிகவும் பலத்த அடி வாங்கிடுறாங்க. பிறகு முந்தைய கல்பத்தில் இப்படி இருந்திருக்காங்க, இப்போ இப்படி இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் அவரவருக்குள்ளே புரிஞ்சிக்க முடியும். போன கல்பத்தில் அப்படி இருந்தோம் போல இருக்குது, இப்போ அப்படி நடந்துருச்சு, புரிஞ்சுக்குங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் அப்படி விழுந்துக்கிட்டே இருக்காதீங்க. பாபா சொல்கிறார், முக்கியமான விஷயமே தூய்மை. மேலும் முக்கியமான விஷயம் தந்தையினுடைய நினைவு. நினைவினால தான் ஆத்மா தூய்மையாகுன்றதில் கவனம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், எதுவெல்லாம் நடக்கிறதோ அது விதிக்கப்பட்டது என்று உணர்ந்து அமைதியாக இருங்க, கோவப்படாதீங்க. கூடுமானவரை தங்களை தாங்களே கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். யுக்திகளை கையாண்டு தனக்கு சமமாக ஆக்கும் முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு, மிகவும் அன்புடனும் பணிவுடனும் அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்கள். இந்த தேகத்திலிருந்து நஷ்டமோகம் ஆகிவிடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார் என்ற இதே இனிமையிலும் இனிமையான விஷயங்களை அனைவருக்கும் கூறுங்கள். பாபா வரதானம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு ஆத்மாவையும் அலைவதிலிருந்தும் ஏழ்மையிலிருந்தும் காப்பாற்ற கைமாறு கருதாமல் இரக்கம் கொள்பவராக ஆகுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவையும் அலையிறதுலேருந்தும் ஏழ்மையிலிருந்தும் நீங்கள் காப்பாற்றணுன்னா சுயநலம் இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாத அவங்க மேலே இரக்க மனம் வைங்கன்னு சொல்கிறாரு. கைமாறு கருதாமல் இரக்க மனம் கொள்ளும் குழந்தைகளின் இரக்கம் கொண்ட எண்ணத்தால் பிற ஆத்மாக்களுக்கு அவர்களுடைய ஆன்மீக வடிவமும் ஆத்மாவின் இலக்கும் ஒரு நொடியில் நினைவில் வந்துவிடும். அவர்களது இரக்கமான எண்ணத்தால் ஏழைகளுக்கு அனைத்து பொக்கிஷங்களின் பொலிவு தென்படும். அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு முக்தி ஜீவன் முக்திக்கான இலக்கு எதிரில் தென்படும். அவர்கள் அனைவரது துயரத்தையும் களைந்து சுகம் தருபவராக நடந்து கொள்வார்கள். துக்கப்படுபவர்களை சுகமாக மாற்றும் யுக்தி எப்போதும் அவர்களிடம் மந்திர சாவியாக வைத்திருப்பார்கள்.
பாபா என்ன வரதானத்தில் ஆழமாக விளக்கம் சொல்கிறாரு. இரக்க மனமுடைய ஆத்மானா எதிர்பார்ப்பு இல்லாத என்ன பண்ணணும்? ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய ரூபத்தை தன்னை உணரணும், தன்னுடைய லட்சியத்தை உணர்ந்து அவங்களுடைய கதி சத்கதியை அவங்க முயற்சி செய்து அடையணும். அப்படி அடைய வைக்கக்கூடிய மந்திர சாவி இரக்க மனமுடைய ஆத்மாக்கள்கிட்ட எப்போவுமே இருக்கும்னு சொல்கிறார். ஸ்லோகன் சொல்கிறாரு, சேவாதாரியாகி தன்னலமின்றி சேவை செய்க, அப்போது சேவைக்கான பலன் கிடைத்தே தீரும். அவ்யக்த இஷாரா பாபா என்ன சொல்கிறாரு? அசரீரி அல்லது விதேகி நிலையின் பயிற்சியை அதிகப்படுத்துங்க. இறுதி நேரத்தில் தத்துவங்கள் ஐந்தும் மிக நன்றாகவே அசைக்க முற்படும். ஆனால் விதேகி நிலையின் பயிற்சி பெற்ற ஆத்மாக்கள் முற்றிலும் ஆடாது அசையாது மதிப்புடன் தேர்ச்சி பெறுவார்கள். விஷயங்கள் யாவும் கடந்து செல்லும். ஆனாலும் பிரம்மா பாப் சமான் மதிப்புடன் தேர்ச்சி பெற்று உதாரணமானவர்கள். இதற்காக நேரம் ஒதுக்கி, அதாவது பிரம்மா பாபா சமான் மதி மதிப்போடு தேர்ச்சி பெற்று அவங்க உதாரணமானவராக ஆகுவாங்களாம். இதற்காக நேரம் ஒதுக்கி ஐந்து தத்துவங்களுக்கும் சேவை செய்த சுப பாவனை எனும் ஒளி தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஐந்து தத்துவங்களுக்கும் சேவை செய்யுங்க, சுப பாவனையினுடைய ஒளியை கொடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். அதுக்காக அசரீரி விதேகி பயிற்சியை நீங்கள் அடிக்கடி செஞ்சிட்டே இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி.